எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ஆர் ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி தான் எடுத்துருக்கிறேங்க. கனடாவில் இங்கே எஸ்பி சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி கிடைக்கும். நான் அங்கே தான் வாங்கிட்டு வருவேன். இது அளந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இதே ரெசிபி உங்ககிட்ட மாப்பிள்ளை சம்பா அரிசி இல்லைன்னா கருப்பு கவுனி அரிசி, சிவப்பு கவுனி அரிசியில் கூட செய்யலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்துட்டேன். இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிடலாம். இந்த அரிசியை குறைஞ்சது பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் நான் ஊற வைக்க போகிறேங்க. அப்போ தான் இது வந்து நல்லா வெந்தும் வரும். இதை நம்ம அரைக்கும் போது நல்லா அரைஞ்சும் வருங்க. ஸோ இதை கண்டிப்பாக நம்ம ஊற வச்சுட்டு தான் சமைக்கணும். நான் வந்து இதை நேற்று நைட்டு ஊற வச்சேங்க. மறுநாள் காலையில் இந்த மாதிரி நல்லா ஊறி போய் அரிசி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதிலேருந்து தண்ணியை லைட்டாக வடிச்சிட்டு பெரிய மிக்சி ஜார் இருக்கும் இல்லையா, அதில் வந்து டைரெக்டாக இந்த அரிசியை சேர்த்து ஃபஸ்ட்டு சுத்தமாக தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஆரம்பத்துலேயே நம்ம தண்ணியும் அரிசியும் சேர்த்து அரைச்சோன்னா இந்த அரிசி வந்து குருணை குருணையாக அங்கங்கே இருக்குங்க. அது வந்து நம்ம சமைக்கும் போது அது சரியான பதத்துக்கு வராது. ஸோ முதல்ல இந்த மாதிரி ரவை மாதிரி பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ஸ்பூனில் இந்த ஓரங்கள் எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்து விட்டுறலாம். எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. மிக்சியில் அரைக்கிறது ஈஸி தான். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணும்போது கரெக்டான பதத்துக்கு அரைச்சி வந்துருங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி வந்து இப்போ அரை கப் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் அரை கப் அரை கப் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து அரைச்சாலுமே கவலைப்படாதீங்க. நம்ம அந்த மாவை வேக வைக்கும்போது கரெக்டாக எல்லாமே உருண்டு திரண்டு வந்துடும். ஸோ இப்போ மாவு நைஸாக அரைச்சாச்சுங்க. ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நைஸாக அரைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நல்லா ஹெவி பாட்டம் இருக்கிற பேன் எடுத்துக்கோங்க. டைரெக்டாக அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணால் போதும். அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு இந்த மாவை நீங்கள் சேர்த்திங்கன்னா நம்ம இதில் ஊற்றும் போதே அப்படியே கட்டி கட்டியாக ஆகிடும். கடைசியாக நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜார் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ தான் அடுப்பை ஆன் பண்ணியிருக்கிறேங்க. இதில் இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தோன்னா மாவு வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் பிகினர்ஸ்க்காக தான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேங்க. நிறைய பேர் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணியிருப்பீங்க.
ஸோ இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் இந்த மாதிரி கிளறினோன்னா ஒன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வேக ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி வெந்து அப்படியே எல்லாமே திரண்டு வந்துருங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் ஆச்சு இந்த மாவு எல்லாமே வெந்து ரெடி ஆகிறதுக்கு. மாவு வெந்ததும் பார்த்திங்கன்னா மாவோட கலர் வந்து நல்லா டார்க்காக ஆகிடும் ஒன்று. இன்னொன்று நம்ம கையில் தொட்டு பார்த்தோன்னா நம்ம கையில் மாவு ஒட்டாதுங்க. நான் இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடறேன். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஆல்மண்ட் கிட்ட எடுத்துக்கலாங்க. பாதாம் எடுத்திருக்கேன். ஊற வச்சு சேர்த்தாலும் ஓகே தான். இதில் ஒரு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து நாலு பேரிச்சம்பழம் கூட இதில் சேர்த்துக்கலாம். நேச்சுரலாக இதில் வந்து நமக்கு அந்த இனிப்பு சுவை வர்றதுக்காக தான் இந்த பேரிச்சம்பழம் சேர்க்குறோம். இதில் பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கோன்னு குழந்தைங்களால கண்டெல்லாம் பிடிக்கவே முடியாதுங்க. இதில் ஒரு ஏலக்காயும் சேர்த்துட்டு நான் இப்போ இந்த மாதிரி அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இதில் வெது வெதுன்னு இருக்கிற வெந்நீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை அரைச்சி நான் தேங்காய் பால் தான் எடுக்க போகிறேங்க. தேங்காய் பாலில் தேங்காய் மட்டும் நம்ம புழிஞ்சு பால் எடுப்போம் இல்லையா, அதில் கொஞ்சம் பாதாம் சேர்த்து இந்த பேரிச்சம்பழமும் சேர்த்து பண்ணுறதுனால பசங்களுக்கு வந்து இன்னும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுதாங்க. என்னோட பொண்ணுக்கு நான் தேங்காய் பால் இந்த மாதிரி தான் எடுத்து கொடுப்பேன். சில நேரம் பேரிச்சம்பழம் சேர்ப்பேன், சில நேரம் சேர்க்க மாட்டேங்க. இதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்தா போதும். பேரிச்சம்பழம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இது நல்லாயிருக்கும். தேங்காய் பால் நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெறுமனையை கூட குடிக்கிறதுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ அது ரெடி பண்ணி வச்சாச்சு. மாவும் ஓரளவுக்கு சூடு வந்து கை பொறுக்கிற இதுக்கு வந்துருச்சு. அப்படியே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி மாவு வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து மோஸ்ட்லி எல்லா மில்லட்ஸும் சரி இந்த அரிசியும் சரி ஊற வச்சு அரைச்சி எடுத்து தான் பண்ணுவேங்க. ஏன்னா எங்களுக்கு இங்கே ரெடிமேட் மாவு கிடைக்காது. கிடைச்சாலுமே அதில் கண்டிப்பாக நிறையா ப்ரிசர்வேட்டிவ்லாம் ஆட் பண்ணி தான் வருங்க. ஸோ இப்போ மாவு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம் இல்லையா, கையில் உங்களால் நல்லா மசிச்சு எடுக்க முடியலன்னா இந்த மாதிரி பொட்டேட்டோ ஸ்மாஷர் இருக்கும் இல்லையா, அது வச்சு மாவை இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிணைஞ்சோன்னா இது வந்து நல்லா ரொம்பவே சாஃப்டான மாவாக நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ லைட்டாக நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இதை வச்சு நம்ம வந்து இடியப்பம் தான் புளிய போகிறோங்க. ரொம்ப மெல்லிசு இதில் புழிஞ்சாலுமே இந்த இடியப்பம் நமக்கு சூப்பராக வரும். கடையிலலாம் நம்ம வாங்கினோன்னா ரொம்ப அப்படியே கான்ஃபிடெண்ட்டாக பண்ணுவோம் இல்லையா, ஏன்னா அது கரெக்டாக தான் வரும்னு நமக்கு தெரியும். இதே மாதிரி நம்ம வீட்டில் ஊற வச்சு அரைச்சி பண்ணுறது கூட நீங்கள் முத தடவை பண்ணும்போது ஒரு வேளை தண்ணி அதிகமாகிடுச்சு இல்லை சரியாக வரலைனாலும் கொழுக்கட்டை மாதிரி பண்ணிடுங்க. ரெண்டு மூணு தடவை தொடர்ந்து நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக எல்லாராலையுமே இது ஈஸியாக செஞ்சிட முடியும். இப்போ நான் இடியப்ப உரல் இருக்கு இல்லையா, அதில் தான் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு இடியப்ப தட்டில் நல்லெண்ணெய் நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு அதில் நம்ம அப்படியே பிழிஞ்சு எடுக்க போகிறோங்க. நான் இடியப்பம் பிழியும் போது பாருங்கள், கொஞ்சம் கூட நீங்கள் அழுத்தமே கொடுக்காம அப்படியே ரொம்ப சாஃப்டாக மாவு இருக்கிறதுனால ஈஸியாக பிழிஞ்சு எடுத்துடலாம்.
என்கிட்ட இந்த மாதிரி அஞ்சு தட்டு இருக்கிற இடியப்ப ஸ்டாண்ட் இருக்குங்க. அதில் தான் நான் வந்து அஞ்சு நம்ம எடுத்த ஒரு கப் மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு இடியப்பம் நல்லா குண்டு குண்டாக ரெண்டு மூணு லேயர் நான் வந்து அப்படியே மேலே மேலே பிழிஞ்சு எடுத்தேங்க. ஒன்று இல்லை ஒன்றரை சாப்பிட்டாலே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்குங்க. ஸோ இது எல்லாத்தையும் பிழிஞ்சிட்டு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். இது வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் அந்த ஸ்டாண்டில் வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். நான் வந்து பத்து நிமிஷம் ஆவியில் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடியப்பம் இந்த மாதிரி சுட சுட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி காலையில் ஹரிதாக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் இதுதான் பண்ணி கொடுத்தேங்க. இது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். நம்ம செஞ்சு கொடுத்தா போதும், அவங்க ஆசையாக சாப்பிடுவாங்கங்க. இது கூட நம்ம வந்து பாதாம் தேங்காய் சேர்த்து செஞ்ச தேங்காய் பால் சேர்த்துட்டு கொஞ்சமாக துருவின தேங்காய், நாட்டு சர்க்கரை இல்லை சர்க்கரை சேர்த்து சர்வ் பண்ணோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேரிச்சம்பழம் சேர்த்த தேங்காய் பால், இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்ச இடியப்பம், இது வந்து ரெண்டும் கலந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. ஒன்று காலையில் நம்ம பசங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணி கொடுக்கலாம். இல்லைனா ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது பசியோடு இருக்கும்போது இது பண்ணி கொடுத்தோன்னா ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது சுட சுட இருக்கும்போது நம்ம இப்படி பண்ணோம் இல்லையா, நான் வந்து இது காலையில் பண்ணிவிட்டு மீதி இடியப்பம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அப்படியே நூடுல்ஸ் மாதிரி ஆகிடும். நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கும். கையில் அப்படியே உதுத்து எடுத்தோன்னா ஒட்டாமல் உதிரி உதிரியாக சூப்பராக வருங்க. இதை வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸ் ஆக்சுவலாக பண்ணலாம். என் பொண்ணுக்கு வந்து இதில் இந்த குடமிளகாலாம் சேர்த்து நம்ம நூடுல்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்தாலும் ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா நம்ம நார்மலாக வீட்டில் வந்து உப்புமா மாதிரி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சாலும் பிடிக்கும். அதுக்கப்புறம் இதுக்குள்ள வந்து தக்காளி இதெல்லாம் சேர்த்து தக்காளி செய்வ மாதிரி செஞ்சாலும் அவளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு டைப் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இப்போ நல்லா உதுத்தாச்சு, பார்க்குறதுக்கே நூடுல்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா. இதை வந்து உதுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து அரை ஸ்பூன் கடுகு, அது கூட அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கிரட்டும். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காவும் நான் சேர்க்க போகிறேன். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தாங்க. குழந்தைங்களுக்கு தேங்காயெல்லாம் இந்த மாதிரி சேர்த்து கொடுத்தா டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவங்க ஆசையாக சாப்பிடுவாங்க.
என் பொண்ணுக்கு தேங்காய் சேர்த்தா பிடிக்கும், அதனால சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தேங்காயை இதோடு சேர்த்து லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். இதில் ஃப்ரெஷ் கருவேப்பிலையும் சேர்த்துடலாங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்ச இடியப்பம் உதுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்து நல்லா கிளற போகிறோங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் இடியப்பம் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் உதுத்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் பிசு பிசுன்னு இல்லாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக சூப்பராக வருங்க. இப்போ இந்த எண்ணெயில் வெங்காயம் தேங்காயோட இது எல்லாம் நல்லா ஒன்று சேர வதங்கணும். ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதுங்க. நம்ம இடியப்பம் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த வெங்காயத்துக்கெல்லாம் தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த உப்புமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து நான் ஈவினிங் தான் ஹரிதாக்கு ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் பண்ணி கொடுத்தேன். காலையில் சாப்பிட்ட இடியப்பத்துக்கும் ஈவினிங் பண்ணி கொடுத்த இந்த உப்புமாக்கும் டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்காய் பால் சேர்த்து செஞ்சு கொடுத்தது இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குங்க. ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.